படம் பார்த்துட்டு ஆடியன்ஸ் வெளில வர்றவங்க எல்லாருமே இந்த குழந்தையிலேருந்து எல்லாமே அவங்க அவங்க லைஃப்பை கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. எல்லாருமே இது எனக்கு என் எனக்கு என் மாமாவுக்கு இதே ப்ராப்ளம் தான் இருந்துச்சு, எங்கள் மாமாவை நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னாங்க, என் அக்காவை மிஸ் பண்ணுறேன், தங்கச்சியை மிஸ் பண்ணுறேன், அந்த குழந்தைகள் இப்படி ஒவ்வொரு தேட்டருக்கும் சோக்கு போகிறப்ப எல்லாருமே வந்து ஒரு படமாக பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத விட அந்த படத்தை பார்த்துட்டு அவங்க குடும்பத்தை கனெக்ட் பண்ணி வந்து ஒவ்வொருத்தருக்கும் எமோஷனலாக பேசி அழுகிறப்ப இதுதான் அந்த படத்துக்கான வெற்றின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த படத்தில் நல்லது நடந்திருக்க மாதிரி எல்லா குடும்பங்களையும் இந்த படத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி நடக்கிறப்ப இந்த படத்துக்கான மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ அதுக்கு தான் எனக்கு சேலத்துக்கு வந்திருக்கேன்.
சார், இப்போ எல்லாருமே காமெடி ஆக்டர்ஸ் எல்லாமே ஹீரோவாக நடிக்கிறது வரவேற்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் அந்த காமெடி ஆக்டர்ஸ் ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க திரைப்படத்தில், அந்த திரைத்துறையில். இப்போ நீங்கள் மீண்டும் காமெடிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை அந்த வெற்றிடம் இருக்குன்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? இப்போ காமெடி
இல்லை, கதை நாயகன் அங்கேருந்து நான் கதை நாயனா வந்திருக்கேன். கதை நாயனா எனக்கு மக்களும் மீடியாவும் எனக்கு எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு நல்ல இடத்துல இருக்கேன். இன்றைக்கி நிறையா ஒரு பட்ஜெட்டில் என்னை நம்பி படம் போகிற அளவுக்கு என்னை மக்கள் என்னை நல்ல இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ இது இது நீ இதுதானே சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா?
இல்லை சார், இது இது ஓகே, உங்களுக்கு ஓகே. ஆனால் இப்போ திரைத்துறையில் காமெடி துறைக்கு வெ வெற்றிடம் இருக்குங்கிற மாதிரி.
இல்லை, அடுத்தடுத்து எல்லாம் இல்லை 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 காமெடிக்கெல்லாம் பஞ்சம்லாம் கிடையாது. இல்லை இல்லை, அதுக்கான ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. எந்த இடத்துல ஒரு சில நேரத்தில் ஒரு சின்ன ஒரு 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 சின்ன கேப் இருந்துச்சுன்னா அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு இன்னொருத்தவங்க வந்துடுவாங்க. சினிமா தோன்றுலேருந்து அப்படித்தான், சினிமாவாக இருக்கட்டும் மற்ற எந்த துறையாக இருக்கட்டும், ஒருத்தவங்க இல்லைன்னா அந்த இடத்துக்கு இன்னொருத்தவங்க வந்துடுவாங்க. இன்றைக்கி எல்லாமே நல்லா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் அன்பு தம்பி பால சரவணன் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காப்புல தம்பி.
சார், குடும்பத்தோட கனெக்ட் பண்ற படம்னு சொன்னீங்க. இப்போ வந்து தமிழ் சினிமாவில் அந்த குடும்பத்தோட கனெக்ட் பண்ற படங்கள் வந்து குறைஞ்சிட்டு வருது. ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து ஃபேமிலி படங்கள் வந்து குறைஞ்சிட்டு வருது. அதை எப்படி பாக்குறீங்க? ஆனா மக்கள் வந்து இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி ஆகட்டும், இது மா மாமன் ஆகட்டும் நல்ல வரவேற்பு கொடுத்துருக்காங்க. இயக்குநர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, அதுதான் எல்லா விதத்துலையும் ஒவ்வொரு சேனல்லையும் படம் வந்துக்கிட்டு தான் இருக்கிற மக்களை வரவேற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. எத்தனை படங்கள் எந்த மாதிரி படங்களை கொடுத்தாலும் குடும்ப படங்களுக்கு எப்பயுமே நம்ம தமிழ் மக்கள் அது அதிகமாக நம்ம குடும்பங்கள் நம்ம தாய்மார்கள் வரவேற்கிறாங்க. அது அதில் கடைசியாக நீங்கள் சொன்ன இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி நல்லா போச்சு. இப்போ maaman வந்து இன்னும் பயங்கரமாக கொண்டாடுறாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி படங்களை நம்ம கொடுக்க கொடுக்க மக்கள் நம்மளுக்கு அதுக்கான மரியாதை கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும்.
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க. ஏற்கனவே வந்து உங்களோட சோஷியல் மீடியாவில் அந்த பெயிண்ட் அடிக்கிறதாகட்டும், பெயிண்ட் அடிக்கிற ஸ்டோரி போட்டதாகட்டும், அன்னைக்கு திருப்பூர்ல பேசுறப்ப இதே இதே இடத்துல தான் நான் வந்து இப்போ போயிட்டு வந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றதாகட்டும், மக்கள் வந்து இப்போ ஒரு ஹீரோவா உங்களை வந்து உயர்த்தி பார்த்துருக்காங்க, கொண்டாடிட்டு இருக்காங்க. அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு கஷ்டப்பட்டாலும் ஒரு விடாமுயற்சியாக லைஃப்பில் நம்ம என்ன ஆக நினைக்கிறோமோ அதை எவ்வளோ இடையூறுகள் வந்தாலும் அதை தாண்டி நம்ம சக்ஸஸ் பண்ணுறப்ப அதுக்கான மரியாதையாக நான் நினைக்கிறேன். அதை தான் இன்றைக்கி மக்கள் என்னை கொண்டாடுறாங்க. கண்டிப்பாக என் மேலே வச்சிருக்க பாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் கண்டிப்பாக ஒரு நடிகனாக நான் ஒரு நல்ல படங்களை அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன்னு நினைக்கிறேன்.
அடுத்தது எந்த மாதிரி என்ன படம் அது எவ்வளோ?
அடுத்து இப்போ சமீபத்தை போஸ்ட்டு பார்த்துருப்பீங்க, மண்டாடி அப்படிங்கிற ஒரு படம். ரொம்ப ஒரு அதுவும் ஒரு ஒரு நல்ல படம் வரும்னு நான் நம்புகிறேன்.
தொடர்ந்து இப்போ படம் வந்தாலுமே கூட தொடர்ந்து அடுத்த நாளே வந்து இணையதளங்களில் படம் வந்து வெளியிட்டு இருக்காங்க.
இல்லை, அது என்னமோ தெரியல, அது ஆரம்பத்துலேருந்து அது அது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கான ஒரு சரியான ஒரு முடிவு கிடை கிடைச்சா நல்லாயிருக்கும். எல்லாம் எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் அதை தாண்டி அந்த படங்கள் எப்படி தான் வெளியிடுறாங்கன்னே தெரியலை. ஒன்றே ஒன்று, மக்கள் பார்க்கக்கூடாது, மக்கள் அதை வரவேற்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
இல்லை சார், குறிப்பாக நடிகர் சங்கம் இல்லை சார், இப்போ மக்கள் வரவேற்கிறது இருந்தாலும் இப்போ நடிகர் சங்கத்தை சங்கம் உருவாக்குனதே வந்து அதையும் ஒரு ஒழிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க தான்
இல்லை, எல்லாம் முயற்சி எடுக்காங்க, கவர்மெண்ட்டும் சரி நடிகர் சரி எல்லாம் முயற்சி பண்ணுறாங்க. அதை தாண்டி சிலது வருது. இன்னும் கூடுதலாக என்ன இதுக்கு என்ன இதுக்கு இது இது இதுக்கு புதுசாக ஒரு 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 வழிவகுத்து இதை நூறு சதவீதம் முழுமையாக இதை ஸ்டாப் ஆக்கினா நல்லாயிருக்கும். பார்ப்போம், நம்புவோம்.
சார், maaman maaman படத்தோட கதை வந்து உங்களை நீங்க சொன்ன கதையா சொல்லுங்க. அடுத்த ஏதாச்சும் கதையெல்லாம் வச்சிருக்கீங்களா?
இருக்குண்ணே, அடுத்து ஒரு ஆறு ஏழு கதைகள் இருக்குண்ணே என்கிட்ட. கண்டிப்பாக அது எனக்கு தேவைன்றப்ப எனக்கு எப்போ சரியாக சரின்னு ஒவ்வொரு கதை எனக்கு சரின்னு படுதோ அப்போ அந்த வர இயக்குநர்கிட்ட கேட்டு அவங்க விருப்பப்பட்டால் கண்டிப்பாக அந்த படம் பண்ணுவேன்.
கதை எழுதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல டைரக்ட் பண்றது?
ஆமாண்ணே, அது டேரக்ஷன் நமக்கு நாளைக்கு நான் எப்படின்னு தெரியாதுண்ணே. பட் இப்போ எனக்கு நேரம் கிடைக்கிறப்ப நான் கதைகள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேங்க.
சார். இப்போ காமெடினா ஹீரோவெல்லாம் வந்துட்டீங்க, அடுத்தது அரசியல் ஏதாவது எதிர்பார்க்கலாமா
இது நல்லா போயிட்டுருக்குது. உங்களுக்கு நீங்கள் சொல்கிறது தான், நீங்கள் உங்களுக்கு இது நல்லா போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு விரும்புனீங்கன்னா என்னை அப்படியே விடுங்க.
சார்? நல்லா போயிட்டு இருக்கு, ஃபியூச்சரில் அரசியல் ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
இது வரைக்கும் இதில் போய்கிட்டே இருப்போம். அடுத்து அந்த பாதை அது எங்கே கட்டான்னு தெரியாது. இப்போ போயிட்டு இருக்க பாதையிலே போவோம். நல்லா தானே போயிட்டுருக்குது.
விஷால் வந்து திருமணம் நிறைவேற்றிருக்காரு.
சினிமா துறையில நீங்க அடைய முடியாத ஒரு இடத்த அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு தாட்டி சொல்லியிருக்கீங்க.
என்ன
சினிமா துறையில வந்து நீங்க அடைய முடியாத ஒரு இடத்த நான் அடைஞ்சிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க. நான் வந்து நான் பணத்தை பற்றியும் பணத்தை வந்து கிடைக்க முடியாத அளவுக்கு எனக்கு கிடைச்சிருச்சு, எல்லாமே அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கு முக்கிய காரணம் யாரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு என்னோடய குடும்பம், நான் நல்லா இருக்கேன். என்னோடய குடும்பங்கள் ரொம்ப முக்கியங்க. குடும்பத்தோட ஆசீர்வாதத்தால் நான் நல்லா இருக்கேங்க. அதை தாண்டி இந்த சினிமாவுக்கு வந்து இந்த சினிமா என்னை ஒரு நல்ல எனக்கு வாய்ப்பு கொடுத்து என்னை ஒரு நல்ல இடத்துல வச்சுருக்கு. அதை தாண்டி மக்கள் இந்த சப்போர்ட்டில் மக்களுடைய வரவேற்பு இல்லாமல் எந்த ஒரு துறையும் எந்த ஒரு நபரும் கண்டிப்பாக வந்து தனித்துவமாக வர்றது கஷ்டங்க. அது எனக்கு ஒரு நல்ல இடத்துல இன்றைக்கி வச்சுருக்காங்கண்ணே. ஸோ அதனால் நான் வந்ததை நான் எதுவாக நினச்சோன்னா அதை விட இன்றைக்கி நல்லா இறைவனோட ஆசீர்வாதத்தால் மக்களோட ஆசீர்வாதம் ரொம்ப நல்லா ஹாப்பியாக இருக்குங்க.
நீங்க நடிச்ச படத்துலேயே உங்களுக்கு பிடிச்ச படம் எது?
எல்லா படமும் எனக்கு பிடிக்கும்ண்ணே. ஒரு படத்தில் ஒன்று ஒன்று எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கும்ண்ணே. எந்த படத்தையுமே நான் அவ்வளோ ஈஸியாக சொல்லிடவே முடியாதுண்ணே. எனக்கு தோல்வி படம் நிறையா கற்றுக் கொடுத்துருக்கும், வெற்றி படமும் எனக்கு நிறையா கற்றுக் கொடுத்துருக்கும்.
மறக்க முடியாத ஒரு படம் எது?
மறக்க முடியாத நிறையா படங்கள் இருக்குன்னு. பட் வெண்ணிலா கபடிக்குள்ளே சொல்லுவேன். ஏன்னா என் லைஃப் ஸ்டார்ட் இன்றைக்கி உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கேன்னா கண்டிப்பாக வெண்ணிலா கபடிக்குள்ளே ஸ்டார்ட்டு. அதுக்கப்புறம் நிறையா படங்கள் நிறைய இயக்குநர்கள் எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்து என்னை கூட்டி வந்தாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா க கபடி க வெண்ணிலா கபடிக்குழுக்கு அப்புறம் விடுதலைன்னு. ஆமாம், விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து விடுதலைங்கிற படத்தை இன்னொரு வேறு ஒரு கதை நாயகனை என்னை ஆக்கி விட்டுருக்கேன்.
நீண்ட ஆண்டுகள் காத்திருந்தது நடிகர் சங்க கட்டிடம் வந்து திறப்பு விழா ஆகஸ்ட் பதினஞ்சு
விஷால் த திருமண தேதி அறிவிச்சிருக்காரு.
திருமண தேதியும் அறிவிச்சிருக்காங்க.
ரெண்டுமே விரைவில் நல்லபடியாக நடந்துரும்னு நினைக்கிறேன். ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நம்ம நடிகர் சங்கத்தில் இருக்கவங்க, முக்கியமானவங்க, தலைவர், செயலாளர், பொருளாளர், ஸோ எல்லாமே ரொம்ப ஒரு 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 நல்ல விதமாக அதை எடுத்து கொண்டு போயிட்டுருக்காங்க. சீக்கிரம் நீங்கள் சார் அவங்க சொல்கிற மாதிரி ஒரு திறப்பு விழா வரும். என்னோடய நண்பர் விஷால் சாருக்கும் விரைவில் திருமணம் நடக்கும். கல்யாணம் சாப்பிட எல்லோரும் சேர்ந்து போய் சாப்பிடுவோம். மகிழ்ச்சியோடு இருக்கேன் நான், நம்ம எதிர்பார்த்துருக்கேன்.
சார், குறிப்பாக திரைப்பட
ஆனா ஆனா உங்களோட இப்போ அடுத்த யாரோ எந்த டைரக்டரோட கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்றீங்க?
சரிங்க.
எந்த டைரக்டரோட கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்றீங்க? இவர்கிட்ட நான் ஒர்க் பண்ணணும் நெக்ஸ்ட் கதைநாயகன்.
அப்படி நான் கதை எனக்கு எல்லா டேட்டும் தானே எனக்கு பிடிக்கும். இன்றைக்கி புதிய இயக்குநர்கள் பயங்கரமாக சக்ஸஸ் கொடுக்குறாங்கண்ணே, பெரிய இயக்குநர்கள் சக்ஸஸ் கொடுக்குறாங்க. ஆமாம், எனக்கு யார் யாரை வச்சு என்னை வச்சு பண்ணால் சரியாக இருக்காங்களோ நான் ரெடியாக இருக்கேண்ணே.
இல்லைண்ணா நீங்க வாய்ப்பு இல்லைண்ணா புது புது இயக்குனர்களுக்கு இ- இளைய இப்போ ஃபர்ஸ்டா பண்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக.
சார், உங்களை ஃபாலோ பண்ற ரசிகர்களுக்கு, இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
குடும்பத்தை பார்த்துக்கங்க, குடும்பத்தை அது ரொம்ப முக்கியம். குடும்பத்தை தாண்டி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருங்க. யாருடைய முகசிலிப்பு யாரையுமே முகசுளிக்க அளவுக்கு எதையுமே நடந்துக்கிறாதீங்க.
சார், இப்போ maaman படம் வெற்றி பெறணும்னு சொல்லி மண்சோறுலாம் கூட உங்க ரசிகர்கள் சார்பாக நீங்க அறிவுறுத்தீங்க.
அது நிறைய நான் சொல்லிட்டேன்னு.
இந்த மாதிரி வந்துட்டு பிரபல நடிகர்கள் அறிவுறுத்தியும் கூட அதை ரசிகர்கள் கடைபிடிக்காம பலா வெட்டுறது, மண்சோறு சாப்பிட்றது தொடர் கதையாவே இருக்கு.
இல்லைண்ணே, அதுதானே
அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லைங்கண்ணே, அதுக்கிட்ட நான் நான் எனக்கு அன்றைக்கி எனக்கு என் தகவலுக்கு வந்துச்சு, அது நான் சொல்லிட்டேனே. ஆமாம் ஆமாம், அன்பு தம்பிங்க, செல்ல தம்பி எல்லாமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவான்னு நினைக்கிறேனே.
பல முறை உங்களை மாதிரி பல பிரபல ந- நடிகர்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா வந்து ரசிகர்கள் வந்து அதை கடைபிடிக்காமலே இருக்கிறாங்க.
அவங்க அன்போடு பண்ணுறாங்கன்னு கண்டிப்பாக அது அவங்க தெரியும்னு எல்லாத்துக்கும்.
அந்த ஒரு விஷயத்தை
யாரும் வந்து இதை பண்ணுங்கன்னு யாரும் சொல்கிறது இல்லைன்னு. அந்த அந்த தம்பிங்க ரசிகர்கள் அது ஒரு ஒரு நல்லா கொண்டாடுற விதமாக அவங்கவுங்க பிடிச்ச ஹீரோக்களை கொண்டாடுறதுக்கு அவங்க பண்ணுறாங்கன்னு. பட் அந்த கொண்டாடுறது அழகான ஒரு கொண்டாட்டமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அது. ஆமாம்.